Hi viewers, எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சுலபமாக 1 ரூபாய் சேலஞ்ச் மூலமாக நீங்கள் வருஷத்துக்கு ஒரு பவுன் எப்படி ஈஸியாக சேர்த்தலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சேலஞ்ச் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒர்க்கிங் உமனாக இருந்தாலும் ஓகே, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து ஈஸியாக சேவ் பண்ண முடியும். ரொம்ப ஈஸியான ஸ்டெப் தான். நீங்கள் இதில் பாதியோட என்னால் பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிங்கனாலும் கூட நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து இது வந்து 1 ருபி சேலஞ்சாகவும் நீங்கள் இந்த ஸ்கீம் சேலஞ்ச் வந்து நீங்கள் இது பண்ணலாம். இல்லை 2 ருபீஸ் வந்து உங்களால் சேமிக்க முடியும் அப்படின்னாலும் நீங்கள் 2 ருபீஸ் சேலஞ்சாக கூட நீங்கள் வந்து எடுத்து இதை வந்து சுலபமாக வந்து நீங்கள் காசு சேவிங் பண்ண முடியுங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது வந்து நீங்கள் உண்டியலும் சேவ் பண்ணலாம், இல்லை டிஜி கோல்டு ஆப் மூலமாக டிஜி கோல்டாகவும் நீங்கள் வந்து கோல்டாகவும் கன்வெர்ட் பண்ணி சேவ் பண்ணலாம். பணம் தேவைப்படுறவங்க உண்டியலாக சேவ் பண்ணிக்கிங்க. இல்லை கோல்டு சேவ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கோல்டு, அதாவது டிஜி கோல்டு மூலமாக நீங்கள் வந்து ஆப் மூலமாக நீங்கள் வந்து சேவ் பண்ணிக்கலாங்க. ஏன் சிஸ்டர் நகை வாங்குறவங்க டிஜி கோல்டு மட்டும் தான் போடணுமா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்பீங்க. எதுக்காக சொல்கிறேன்னா, நீங்கள் கையில் வச்சிருந்து வாங்குறப்போ கோல்டோட ரேட் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். டிஜி கோல்டு ஆப் மூலமாக நம்ம கம்ப்ளீட் பண்ணுறப்போ நம்மளுக்கு வந்து ரேட் ஏறினாலும் நம்ம அன்னைக்கு அன்னைக்கு நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே வந்துருவோம். அது மட்டும் இல்லாமல் அவங்க 5% வரைக்கும் நம்மளுக்கு வந்து ஆஃபரும் கொடுக்குறாங்க. ஃபைனலாக இந்த ஆப் மூலமாக நம்ம காயினாக கூட வாங்கிக்கலாங்க. முதலாவதாக பார்த்தீங்கன்னா 1 ருபி சேலஞ்ச் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துருவோங்க. அதாவது டே 1 அப்படிங்கிறப்போ 1 ரூபாய் நீங்கள் எடுத்து வைக்கணும். டே 2 அப்படிங்கிறப்போ 2 ரூபா, அதாவது மூணாவது நாள் 3 ரூபா, நான்காவது நாள் 4 ரூபா அப்படின்னு சொல்லி நீங்கள் எடுத்து வச்சுட்டே வரணுங்க. நீங்கள் எடுத்து நீங்கள் வந்து சேவ், அதாவது உண்டியலாக கூட நீங்கள் சேவ் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஒரு டிஜி ஆப் மூலமாகவும் பண்ணலாம். ஆனால் டிஜி ஆப்பில் மினிமம் 100 ரூபா தான் நீங்கள் வந்து சேவ் பண்ண முடியும். அதனால் 100 நாளைக்கு வந்து நீங்கள் 100 ரூபாய் எடுத்து வைக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட சேவ் பண்ணலாம். இல்லை நீங்கள் ஃபஸ்ட் டேவே வந்து 100 ரூபா உங்களால் எடுத்து வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா 100 ரூபா, 101 ரூபா, 102வது நாள் 102 ரூபா, மூணாவது நாள் 103 ரூபா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கூட நீங்கள் டிஜி ஆப்பில் கூட நீங்கள் வந்து கோல்டாக கூட கன்வெர்ட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் இப்படி 1 ரூபா, 2 ரூபா, ரெண்டாவது நாள், மூணாவது நாள் 3 ரூபா, நாலாவது நாள் 4 ரூபா, 10வது நாள் 10 ரூபா அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுட்டே வந்தீங்கன்னா 70வது நாள் பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் 2485 ரூபா இருக்குங்க. இது உண்மையாலுமே இது ஒரு பெரிய அமௌண்ட்டு தான். கிட்டத்தட்ட 2500 ரூபா கிட்ட வந்துடும் உங்களுக்கு. ஸோ இந்த அமௌண்ட்டில் நீங்கள் வந்து மில்லிகிராமில் கூட கோல்டு காயின் கிடச்சிட்டு இருக்குங்க. நீங்கள் கோல்டு காயின் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைனா கூட நீங்கள் டிஜி கோல்டு வச்சிருந்தீங்களா, ஆப்பில் யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதில் கூட நீங்கள் கோல்டாக கூட கன்வெர்ட் பண்ணிக்கலாங்க. இதே போல் 71வது நாள், 72வது நாள் அப்படியே கன்டினியூ பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா 100 டேஸில் பார்த்தீங்கன்னா 5050 ரூபா உங்களுக்கு வந்து சேவ் ஆகுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு கிராமுக்கு வந்து இப்போ இருக்கிற ரேட்டில் வந்து 3/4 கிராம் வாங்குற அளவுக்கு உங்களுக்கு வந்து காசு வந்து உங்கள் கையில் ஆட் ஆகிக்கும். அப்படியே இது வந்து 100 நாள் அப்படிங்கிறது வந்து ஈஸியாக நம்மளால் வந்து சேவ் பண்ண முடியும். வாங்குறப்போ இல்லை வந்து மளிகை சாமான் வாங்குறப்போ, காய்கறி வாங்குறப்போ கிடைக்கிற அமௌண்ட்லாம் நம்ம இப்படி சேவ் பண்ணுறப்போ 100 டேஸ் அப்படிங்கிறது ஈஸியாக நம்ம வந்து ரீச் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் உங்களால் பண்ண முடியும்னா கண்டிப்பாக ஈஸியாக பண்ணலாங்க. இதில் வந்து 1 ருபிக்கு பதிலாக நீங்கள் 2 ருபீஸ் சேலஞ்ச் எடுத்துக்கிறேன் அப்படின்னாலும் அதுவும் ஓகேங்க. ஆனால் அதில் வந்து உங்களுக்கு இன்னும் 2 மடங்கு அமௌண்ட் வந்து உங்கள் கையில் சேவ் ஆகுங்க. 1 ருபி இப்போ வந்து 2 ருபீஸ்னால் ஃபஸ்ட் டே அன்றைக்கி 2 ரூபாய் எடுத்து வைக்கணும், ரெண்டாவது நாள் அன்றைக்கி 4 ரூபாய் எடுத்து வைக்கணும், மூணாவது நாள் 6 ரூபாய், அது மாதிரி உங்களுக்கு டபுள் அமௌண்ட்டை நீங்கள் எடுத்து வைக்கிற மாதிரி இருக்குங்க.
அதுவுமே மேக்ஸிமம் நீங்கள் என்ன பண்ணீங்கனாலும் ஒரு 100 ரூபா வரைக்கும் 100 நாளைக்கு ஈஸியாக எடுத்து வைக்கலாம். நீங்கள் அதுவே வந்து 365 நாள் என்னால் ஃபாலோ பண்ண முடியும், உங்களுக்கு டெய்லியுமே கையில் அமௌண்ட் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க, நீங்கள் ஒரு சின்னதாக ஒரு தொழில் பண்ணலாம், பிஸ்னஸ் பண்ணலாம், உங்களுக்கு அப்படியெல்லாம் அமௌண்ட் நீங்கள் கிடைக்குது அப்படிங்கிற பட்சத்தில் 110வது நாள் பார்த்தீங்கன்னா 6000 ரூபாயும், 120வது நாள் பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் இன்றைக்கி ரேட் படி 7260 ரூபா வந்து 6800 ரூபாய்க்கு இருக்குதுங்க. நீங்கள் ஜிஎஸ்டிலாம் சேர்த்து பே பண்ணுறப்ப 7000 ரூபாய் வந்துடும். ஸோ அப்ராக்சிமேட்டாக சொல்கிறாங்க, 120 நாள் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுறப்ப 7260 ரூபா உங்கள் கையில் சேர்ந்தாயிரும். அதே போல் 150வது நாளில் 11,000 ரூபாய், 200வது நாள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20,000 ரூபாய் உங்கள் கையில் வந்து சேவ் ஆயிருங்க. 250வது நாள் பார்த்தீங்கன்னா 31,000 ரூபாய் உங்கள் கையில் இருக்குங்க. 270வது நாள் 36,585 ரூபாய். அதாவது 290வது நாள், இது நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா 290வது நாள் 290 ரூபா போடணும். அதுக்கு முன்னாடி இருக்கிற பேலன்ஸோட நீங்கள் ஆட் பண்ணிப்பீங்க. 291வது நாள் 291 ரூபா போடணும். 292வது நாள் 292 ரூபா போடணும். அது மாதிரி சொல்கிறேங்க நான். ஸோ அப்படி போட்டுகிட்டே வந்தீங்கன்னா 290வது நாள் 42,195 ரூபா. நீங்கள் 291, 292வது நாள், 293வது நாள் 293 ரூபா, 294வது நாள் 294 ரூபா அப்படி போட்டே வரப்போ 300வது நாள் பார்த்தீங்கன்னா 300 ரூபாய் நீங்கள் போடுவீங்க. அப்படி போடுறப்ப பழைய பேலன்ஸோட சேர்த்து பார்க்குறப்போ உங்களுக்கு 45,000 ரூபாய் சேர்ந்துருங்க. அதே போல் 301வது நாள், 302வது நாள்னு சொல்லிட்டு 330வது நாள் 54,000 ஆகும். 365வது நாள் பார்த்தீங்கன்னா 66,795 ரூபா வந்துருங்க. ஸோ ஒரு சவரன் வந்து நீங்கள் வந்து ஈஸியாக வாங்கிக்கலாம். ஸோ உங்களால் 365 நாள் உங்களால் எடுத்து வைக்க முடியும். டே பை டே வந்து ஒவ்வொரு ரூபாயை இன்க்ரீஸ் ஆகி 365வது நாள் 365 ரூபாயை எடுத்து வைக்கிறப்போ 66,795 ரூபா உங்களுக்கு வந்து சேவ் ஆகுங்க. நீங்கள் 1 ருபி சேலஞ்சுக்கு இவ்வளோ கிடைக்கும். நீங்கள் 2 ருபீஸ் நீங்கள் வந்து சேலஞ்ச் பண்ணிங்கன்னா இதனுடைய அமௌண்ட் அப்படியே டபுள் ஆகும். சப்போஸ் வந்து நான் 2 ருபி சேலஞ்சை நீங்கள் 100 டேஸ் பண்ணுறனாலும் பண்ணலாம், இல்லை 1 ருபி சேலஞ்சே 100 டேஸ் பண்ணலாம், இல்லை 150 டேஸ் உங்களால் என்ன முடியுமோ நீங்கள் பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல அமௌண்ட் உங்கள் கையில் சேவ் ஆகி நிற்குங்க. நீங்கள் அமௌண்ட்டாக தேவைப்படுறவங்க அமௌண்ட்டாகவே எடுத்து வச்சுக்கலாம். அப்படி இல்லை நான் வந்து காயினாக சேர்த்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் 100 நாள் கழித்து 1 டே 2 டே 3 டே அப்படியே போயிட்டு 100வது நாள் கழிச்சு நீங்கள் வந்து டிஜி கோல்டில் போடலாம். ஏன்னா டிஜி கோல்டில் மினிமம் பேலன்ஸ் 100 ரூபா. ஸோ 101வது நாள்லேருந்து நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக டிஜி கோல்டில் நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கிட்டே வரலாம். அப்படி இல்லை நான் எடுத்து வைக்கிறதே ஸ்டார்டிங்கே 100, 101 ரூபா, 102 ரூபான்னு எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ஆரம்பத்திலேயே கூட நீங்கள் வந்து டிஜி கோல்டில் போட்டுக்கலாம். இல்லை அமௌண்ட்டை வேணுங்கிறவங்களும் அமௌண்ட்டை வந்து சேவ் பண்ணலாங்க. இப்படி பண்ணுற மூலமாக ஈஸியாக நீங்கள் வந்து ஒரு வருஷத்தில், அதாவது எண்ட் ஆஃப் டே 365வது நாளில் எண்ட் ஆஃப் டே பார்த்தீங்கன்னா ஒரு சவரன் கண்டிப்பாக வாங்க முடியும். அல்லது நீங்கள் வந்து 100 நாள் சேவிங் எடுக்கிறீங்க அப்படின்னா 300 நாளைக்கு திரும்ப, அதாவது 3 டைம்ஸ் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். 365 டேஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 100 நாள் சேவிங்ஸ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா 300 நாளில் 3 தடவை நீங்கள் வந்து எடுத்து வைக்கிறப்போ உங்களுக்கு 15,000 ரூபாய் சேர்ந்துருங்க. அப்படி பார்த்தீங்கன்னா கூட ஒரு கிட்டத்தட்ட வந்து 2.5 கிராம் கிட்ட நீங்கள் வந்து அதாவது கிராமாக காயினாக வாங்க முடியுங்க. இது ஒரு ஈஸி ஸ்டெப் தான், உங்கள் எல்லாத்தினாலும் பண்ண முடியும். இது மாதிரி நீங்கள் சேவ் பண்ணி கோல்டு வாங்குங்க. ஸோ இது போல் 1 ருபி சேலஞ்ச் நீங்கள் வந்து எடுத்து நீங்கள் பண்ணுறப்போ இப்போ கோல்டு ரேட் ரொம்ப அதிகமாக இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. நம்ம உடனே ஒரே டைமில் நம்மளால் கொடுத்து வாங்க முடியாத பட்சத்தில் இது மாதிரி நீங்கள் வந்து பணம் வந்து குட்டி குட்டியாக கொஞ்சம் கொஞ்சமாக சேவ் பண்ணி நீங்கள் வந்து நகையை வாங்கிக்கலாம். இந்த வீடியோ, இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஓகே வியூவர்ஸ், இதே போல் ஒரு நல்ல வீடியோவில் நெக்ஸ்ட் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.